Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. ஏசாயா 31ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். பறந்து காக்கிற பட்சிகளைப்போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். ஏசாயா 31ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். தேவனுடைய படைப்பில் ஐந்தாம் நாள் தேவன் சிறகுள்ள ஜாதி ஜாதியான சகலவித பட்சிகளையும் சிருஷ்டித்தார். தேவன் அது நல்லது என்று கண்டார். தேவன் அவைகளை ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி சமுத்திர ஜலத்தை நிரப்புங்கள் என்றும், பறவைகள் பூமியில் பெருக கடவது என்றும் சொன்னார். தேவன் ஐந்தாம் நாளே பட்சிகளை படைத்தார். அது நல்லது என்று கண்டார். பறவைகளும் தேவனுடைய திட்டத்தின்படி சித்தத்தின்படிதான் வாழ்கின்றன. ஏனென்றால் அதற்கு உணவு கொடுப்பதும் தேவன்தான். எனவேதான் ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள் என்று நமக்கு ஒரு முன்மாதிரியை, எடுத்துக்காட்டை கூறுகிறார். காரணம், அவைகள் தங்களுடைய குஞ்சுகளை, அதாவது தங்களுடைய பிள்ளைகளை, தங்களுடைய செட்டைகளை விரித்து மூடி பாதுகாத்துக் கொள்கின்றன. அதன் குணமே பிள்ளைகளுக்கு தேவையானவைகளை தேடி கொண்டு வந்து கொடுப்பதும் அவைகளை மூடி பாதுகாப்பதும் தான். சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தரும் அவருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவர், நம்முடைய தேவைகளை நிவர்த்தி செய்கிறவர், நம்மை பாதுகாக்கிறவர், நம்மை மேற்கொள்ள வருகிற சத்துருக்களின் கைகளுக்கு தப்புவிக்கும்படியாக நம்மை மூடி பாதுகாக்கிறவர். எனவேதான் ஏசாயா தீர்க்கதரிசி இந்த புதிய ஆண்டின் துவக்கத்தில் நமக்கு சொல்வது என்னவென்றால், பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார் என்று. ஆம், நம் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நம்மை சத்துருக்களிடமிருந்து பாதுகாக்கிற தேவன். நமக்கு எதிராக வருகிற சூழ்நிலைகளிலிருந்து நம்மை தப்புவிக்கிற தேவன். முன்னேற்றத்தையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் எந்தெந்த பாவங்கள் சாபங்கள் கட்டி இருக்கிறதோ அந்த கட்டுக்களில் இருந்து நம்மை விடுவிக்கிற தேவன். இந்த புதிய ஆண்டில் பிரவேசிக்கிற நாம், என் தேவனாகிய கர்த்தர் பறந்து காக்கிற பட்சியைப் போல இந்த ஆண்டு முழுவதும் எனக்கு ஆதரவாக இருப்பார். இந்த ஆண்டு முழுவதும் என்னை காத்து கொள்வார். இந்த ஆண்டு எனக்கு எதிராக வருகிற எல்லா சூழ்நிலையிலிருந்தும் என்னை தப்புவிப்பார். இந்த ஆண்டு எனக்கு எதிராக வருகிற சத்துருக்களின் திட்டங்களிலிருந்து என்னை விடுவிப்பார் என்ற விசுவாசத்துடன், நம்பிக்கையுடன், உறுதியுடன் அனுதினமும் ஜெபத்தில் தரித்திருந்து தீர்க்கதரிசி மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்ட தீர்க்க தரிசன இந்த வார்த்தைகளை நாம் பற்றி கொண்டு வருகின்ற ஒவ்வொரு நாளையும் சமாதானத்தின் நாட்களாக, சந்தோஷத்தின் நாட்களாக, அற்புதத்தையும் அதிசயத்தையும் பெறுகின்ற நாட்களாக, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற, அதை அனுபவிக்கிற நாட்களாக கடந்து செல்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, மிகுந்த எதிர்பார்ப்போடு மிகுந்த ஆவலோடு இந்த ஆண்டுக்குள் பிரவேசித்திருக்கிற நாங்கள் பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எங்கள் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் எங்களை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து எங்களை விடுவிப்பார் என்ற விசுவாசத்தோடு மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவரையும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு ஆதரவாக இருந்து அவர்களை விடுவித்து அவர்களை தப்புவித்து அவர்களை பாதுகாக்க வேண்டும் என அவர்களுக்காக நாங்கள் ஜெபித்து அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.